பாருங்க, மண்ணெல்லாம் உள்ள தள்ளுவாங்க. அந்த கேப்பில் மண்ணை தள்ளி அந்த மண்ணு வந்து எவ்வளோ தூரம் உள்ள லூஸாக இருக்குதோ அது வரையிலும் அந்த மண் இறங்கும். அந்த மண்ணானது லூஸாகி இறங்கணுங்கிறதுக்காக வண்டியில் உள்ள தண்ணியை வச்சு அதை ஃப்ரெஷ்ஷாக அடிப்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக அடிக்கும் போது அந்த மண்ணெல்லாம் கரைஞ்சி எங்கெங்க முனையில பார்த்தீங்கன்னா அந்த 2 இன்ச்சுக்கு பைப்பை கட் பண்ணி ஹீட் பண்ணி அதை உள்ள ஏற்றி விட்டு 2 பைப்பு ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சிருந்துருப்பாங்க. அந்த பைப்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த 4 மணி டைம்னு பார்த்தீங்கன்னாக்கா ராகு காலம் அந்த மாதிரி வந்துச்சு. என்னோட முருகன்கிட்ட வேண்டுனது எல்லாமே ராகு காலம் இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது முருகா, எனக்கு வந்து போர் முத முதல்ல போட போறோம், நீ வந்து இதை நல்லபடியா தண்ணியை வர வச்சு என் பேரை. ஹாய் விவஸ், வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம சூலூர் சைட்டில் இருக்கிறோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா போர் போடலாம்னு வந்திருக்கோம் அந்த சைட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவாக அமையும். உங்களுக்கு இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு ஒரு புரிதல் வருது அப்படின்னாக்க எங்களுக்கு மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கொடுங்க, நாங்கள் நல்லபடியாக உங்களுக்கு செஞ்சு தரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா டைம் 4 மணி ஆக போகுது. போர் போடணும் அப்படின்னு நினச்சோம்னா நல்ல நேரம் பார்த்து காலையில் ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி போர் போட வேண்டிய நாளே இல்லைங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த போர் போட வேண்டியது இன்னைக்கு இல்லை, மறுநாள் காலையில் போட வேண்டியதாக இருந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மிலிட்ரி சார் இருக்கார் இல்லைங்களா, அவங்களோட அண்ணன் வகையறாவில் அவங்க மக வயசுக்கு வந்துட்டாங்களாட்டுக்கு. அதனால என்ன பண்ணுறது, நாளைக்கு வந்து போடுறோம் அப்படின்னாக்க தீட்டாயிடும், அதனால இன்றைக்கே முடிஞ்ச அளவு போட்டுடலாம் அப்படின்னு எனக்கு காலையில் ஒரு 11 மணி போல் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இன்றைக்கி போர் போட முடியுமா என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறேன், உடனே போர்க்காரங்கள்ட்ட பேசினேன். சார் இந்த மாதிரி நாளைக்கு போட வேண்டிய போரை இன்றைக்கே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போர்வெல் ஓனர்கிட்ட நான் சொல்கிறேன். அதுக்கு இருந்துக்கிட்டு அவர் சொல்கிறாரு, வேறு இடத்துல போர் ஓட்டிகிட்டு இருக்காங்க, அது முடிஞ்ச உடனே நான் அப்படியே அனுப்பிச்சி விட்டுறேன், அப்படியே நம்ம சைட்டில் போர் போட்டுடலாங்க அப்படின்னு போர்வெல் ஓனரு என்கிட்ட சொல்கிறாரு. சரிங்க கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க நான் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறேன், போர்வெல் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மணி பார்த்தீங்கன்னாக்கா 2 மணி ஆயிடுச்சு. நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். ஓனர் என்ன சொல்லிட்டாருன்னா, மேனேஜர் இருப்பார் உங்களுக்கு கால் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் அடுத்தது மேனேஜர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன். அவர்கிட்ட கேட்டதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, சார் நீங்கள் நாளைக்கு தானே சார் சொன்னீங்க, இப்போ திடீர்னு சொல்லியிருக்கீங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல சார், போர் வந்து வேறு இடத்துல ஓடிட்டு இருக்கு சார், இப்போ போர் போட முடியுமா என்னன்னு தெரியல சார் அப்படின்னு சந்தேகத்தில் சொல்கிறாரு. உடனே நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் ஓனருக்கு ஃபோன் பண்ணுறேன். சார் இந்த மாதிரி உங்கள்கிட்ட நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு இப்போ போர் போடணும் சார் மதியத்துக்கு மேலே அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ மேனேஜர் ஃபோன் பண்ணுறாரு, நாளைக்கு தான் போர் போடணுங்க, இப்போ வேறு இடத்துல போர் ஓடிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாருங்க மேனேஜரு அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இருங்க கொஞ்சம் இருங்க, நான் மேனேஜர்கிட்ட ஃபோன் பேசிவிட்டு நான் உங்களுக்கு லைனுக்கு வரேன் அப்படின்னு சொன்னார். உடனே மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி பேசியிருப்பாராட்டுக்கு. அதுக்கப்புறம் லைனுக்கு வந்தார். மேனேஜருக்கு சரியாக தெரியலங்க, நீங்கள் பேசுகிறப்ப அவருக்கு சரியாக காதில் விழுவலன்னு சொல்கிறாரு, டவர் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, போர் வண்டி வந்துடும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அதுக்கப்புறம் டிரைவர் நம்பரை அனுப்பிச்சி விட்டார். டிரைவர் நம்பரை அனுப்பிச்சி விட்டு டிரைவர்கிட்ட பேசினேன், நான் வந்துட்டுருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி. அப்புறம் 4 மணிக்கு வண்டி வந்துச்சுங்க. 4 மணிக்கு வண்டி வந்து போர் போடுறதுக்கு பூஜை பண்ணலான்னு ஆரம்பிக்கிறோம். எனக்கு என்னென்னா, நம்ம காலையில் நல்ல நேரம் பார்த்து போர் போடுவோம் சாமி கும்பிட்டுட்டு, அதுதான் நடைமுறையில் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தலைகீழாக எல்லாம் மாறிடுச்சு. அப்படிங்கிறப்ப அந்த 4 மணி டைம்னு பார்த்தீங்கன்னாக்கா ராகு காலம் அந்த மாதிரி வந்துச்சு. என்னோட முருகன்கிட்ட வேண்டுனது எல்லாமே ராகு காலம் இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது முருகா, எனக்கு வந்து போர் முத முதல்ல போட போகிறோம், நீ வந்து இதை நல்லபடியாக தண்ணியை வர வச்சு என் பேரை காப்பாற்று முருகா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேண்டி நான் பூஜைக்கு ரெடி பண்ணினேன். நான் முழுசாக முருகனை மட்டும்தான் நான் நம்பினேன். பார்த்தீங்கன்னாக்கா சாமி கும்பிட்டுட்டு போர் போட ஆரம்பித்தோம். முருகனை நம்பி போர் போட்டோம். 30 அடியிலேயே சரியான தண்ணிங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க. 30 அடியில் ஒரு ஊற்று வந்துச்சு, நல்ல தண்ணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 80 அடியில் ஒரு ஊற்று வந்துச்சு, அது பயங்கர தண்ணி. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, முருகனோட அருளா என்னன்னு தெரியல, நல்ல தண்ணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 250 அடியில் சரியான தண்ணிங்க. என்னால் நம்பவே முடியல. முருகா, நான் உங்ககிட்ட சொன்னேன், ஆனால் நீ நடத்தி கொடுத்துட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு முருகா, ரொம்ப நன்றி முருகா அப்படின்னு சொல்லி நன்றியை தெரிவித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய இடத்துல போர் போடுவோம். 1000 அடி போட்டிருப்போம், 1500 அடி போட்டிருப்போம், 800 அடி போட்டிருப்போம். தண்ணி வரலன்னு எவ்வளவோ பஞ்சாயத்து நடக்கும். நமக்கு பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில் போட்டோம் போரு, நல்ல தண்ணி. சொல்லப்போனால் 400 அடிக்கு மேலே போர் போடவே முடியலங்க, அவ்வளோ வந்து தண்ணி எதிர்த்து அடிக்குது தண்ணி. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், பைப்பு பாருங்கள் லென்த்தாக இருக்கும், 20 அடி பைப்பு நீட்டமாக படுக்க வச்சுருப்பாங்க. அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு முனையில் வந்து ஜாயிண்ட் இருக்கும், ஒரு முனைக்கு அந்தாண்ட முனையில் பார்த்தீங்கன்னா அந்த 2 இன்ச்சுக்கு பைப்பை கட் பண்ணி ஹீட் பண்ணி அதை உள்ளே ஏற்றி விட்டு 2 பைப்பு ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சுருந்துருப்பாங்க. அந்த பைப்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பைப்பு தான் வந்து தரையில் போய் உட்காரும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த பைப்பு தரையில் போய் உட்கார்றப்ப மேலே வந்து மிஷின் வந்து இந்த பைப்பை டைட்டாக உள்ளே இறக்கும். உள்ளே இறக்குறப்ப அந்த அடியில் உள்ள 2 பைப்பு ஜாயின் பண்ண மாதிரி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த பைப்பு வந்து தரையில் முட்டும். முட்டுறப்ப அந்த பைப்பு உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி 2 இன்ச்சு அகலம் உள்ள பைப்பை ஹீட் பண்ணி ஏற்றிருக்காங்க பார்த்தீங்களா. அது கீழே போய் உக்கார்றப்ப பைப்பு திக்னஸ் அதிகமாக இருக்கிறதுனால அந்த பைப்பு உடையாம அந்த வெயிட்டெல்லாம் தாங்கி அது நிற்கும். அதுக்காண்டி தான் இந்த 2 இன்ச்சு அகலம் உள்ள பைப்பை அதில் ஹீட் பண்ணி ஏற்றுனாங்க. இப்போ அந்த பைப்பை இறக்கியாச்சு. இப்போ இன்னொரு பைப்பு இறக்குறாங்க. இன்னொரு பைப்பு இறக்குறத பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் இதில் வந்து 2 லென்த்து பைப்பு இறக்குனாங்க போரில். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ மண் வந்து நம்ம போர் போடுவோம், லூஸான மண்ணெல்லாம் பூமிக்கு அடியில் இருக்கும். அப்போ இந்த பைப்பு போடலைன்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, சைடில் உள்ள மண்ணெல்லாம் மழை பெஞ்சிச்சுன்னா ஊறி பொல பொல பொலன்னு போர் உள்ள இறங்கிரும். போர் உள்ள இறங்குனுச்சுன்னா நம்ம எத்தனை அடி போட்டிருந்தாலும் உள்ள போர் ரொம்பிரும். அதுக்காக தான் இந்த பிவிசி பைப்பை இறக்குறது. நம்ம இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணி இறக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ போர் போடுறோம், போர்வெல்காரங்களுக்கு தெரியும் பூமியில் வந்து எங்கே கரும்பாறை கிடைக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல இந்த பைப்பை கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. லூசான மண்ணெல்லாம் தாண்டி போய் அந்த கரும்பாறையில் போய் இந்த பைப்பு உட்காரும். அதுலேருந்து கனெக்ட் பண்ணி எத்தனை அடி பைப்பு உட்கார வைக்கலாம் அப்படின்னு கனெக்ட் பண்ணி வைப்பாங்க. அப்படி கணக்கு பண்ணுறப்ப நம்ம சைட்டில் வந்துட்டு 2 லென்த்து பைப்பு அந்த கரும்பாறை தரையில் போய் 2 லென்த்து பைப்பு உட்காருது. இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் பார்ப்பீங்க, பைப்பு 2 லென்த்து பைப்பை இறக்கியாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னாக்க மண் பாருங்க, பைப்பை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கேப் இருக்கும். அந்த கேப்பில் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க, மண்ணெல்லாம் உள்ளே தள்ளுவாங்க. அந்த கேப்பில் மண்ணை தள்ளி அந்த மண் வந்து எவ்வளோ தூரம் உள்ள லூஸாக இருக்குதோ அது வரையிலும் அந்த மண் இறங்கும். அந்த மண்ணானது லூஸாகி இறங்கணுங்கிறதுக்காக வண்டியில் உள்ள தண்ணியை வச்சு அதை ஃப்ரெஷ்ஷாக அடிப்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக அடிக்கும்போது அந்த மண்ணெல்லாம் கரைஞ்சி எங்கெங்கே கேப் இருக்கோ அந்த கேப் உள்ளெல்லாம் போய் அந்த மண் போய் அடைஞ்சிக்கும். மண்ணெல்லாம் அந்த கேப்பில் போய் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க போர் போட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. போர் போட ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்க பாருங்கள், தண்ணி அதுங்காட்டியும் சேர்ந்து நிறையா நின்றுச்சு. இப்போ போர் அழுத்துறப்ப அந்த தண்ணிலாம் வெளியே பீறிக்கிட்டு வருது பாருங்க. நானே எதிர்பார்க்கல இவ்வளோ தண்ணி வரும்னு. நல்ல தண்ணி வந்துருச்சுங்க. 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி போகுது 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 போகுது. கரும்பாறை அதிகம். அதனால என்ன ஆகுதுன்னா அவங்களால பவர் பத்தலை, போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு லென்த்து இறக்கிறதுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுதுங்க. ஒரு லென்த்துங்கிறது 20 அடிங்க. 20 அடி லென்த்து போகிறதுக்கு 1 மணி நேரம் அரை மணி நேரம் அப்படின்னு ஆகுது. அப்படி முயற்சி பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் நினச்சது வந்து என்னன்னா 550 அடி போர் போடலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் இங்கே 540 அடிக்கு மேலே போர் போட முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்க, போரில் தண்ணி நிறையா இருக்கிறதுனால இந்த போர்வெல்லோட பவர் பத்தலை, தண்ணி வந்து எதிர்த்து அடிக்குது, போர் அவங்களால இனிமேல் போட முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால 540 அடியிலேயே போரை நிப்பாட்டிட்டோம். இப்போ இந்த போரோட காஸ்ட்டை பார்ப்போம். போர் வந்து 540 அடி நம்ம போட்டிருக்கோம். நம்ம சூலூர் சைட்டில் ஒரு அடி போர்வெல்லோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 73 ரூபா. 500 அடி வரையிலும் தான் இந்த 73 ரூபா ரேட்டு. 500 அடிக்கு மேலே போர் போட்டோம் அப்படின்னாக்க உங்களுக்கு 83 ரூபா. அப்போ நம்ம போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா போரு 540 அடிக்கு போட்டிருக்கோம். இப்போ 500 அடிக்கு நம்ம கணக்கெடுப்போம். 500 × 73, 500 அடி போருங்க. ஒரு அடிக்கு 73 ரூபா அப்படின்னு கணக்கு போட்டோம்னா 36,500 ரூபா வருது 500 அடிக்கு உண்டான போரோட காசு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மீதி பேலன்ஸ் 40 அடி இருக்கு இல்லைங்களா, ஒரு அடிக்கு 83 ரூபா. அப்போ 40 × 83 போட்டோம்னாக்க 3320 ரூபா கணக்கு வருதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டா காசு அது ஒரு 1000 ரூபாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க நம்ம 2 லென்த்து பைப்பு இறக்கிருக்கோம், 7 இன்ச்சு பைப்பு. ஒரு லென்த்துங்கிறது வந்து 20 அடிங்க. அப்போ 2 லென்த்து நம்ம போட்டிருக்கோம். அப்போ 40 × 350 ரூபா அப்படின்னு போட்டோம்னா 14,000 வருதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 36,500, 3,320, 1000 பேட்டா காசு, பைப்போட காஸ்ட்டு 14,000. இதையெல்லாம் கூட்டி பார்த்தோம்னாக்கா 54,820 ரூபா வருதுங்க இந்த போரோட காஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சுங்க. நைட்டு 8 மணி ஆயிடுச்சுங்க. அது வரையிலும் போர் போட்டு முடித்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூலூர் சைட்டில் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக என்னென்ன வேலை நடக்குது, எப்படி எப்படிலாம் நம்ம வேலை செய்யலாம், அடிப்பகுதியிலேருந்து நம்ம பிரிக் ஒர்க் செய்கிறது, இப்போ போர் போட்டிருக்கோம், அடுத்தாப்புல வந்து ஃபுட்டிங் நோண்டுறது, எத்தனை அடி வரையிலும் பில்லர் இறக்குறோம், எத்தனை அடி ஆழம் நோண்டணும், பில்லரோட சைஸ் என்ன, பில்லருக்கு கம்பி எத்தனை கம்பி போடுறோம், கிரேடு பீம் சைஸ் என்ன, கிரேடு பீமுக்கு எத்தனை கம்பி போடுறோம் அப்படிங்கிறது ஒவ்வொன்றா உங்களுக்கு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நான் வீடியோவில் சொல்லுவேன். வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் நல்லபடியாக உங்களுக்கு வீடு கட்டித்தரோம். எங்களை நம்புங்க. நான் அதை மட்டும்தான் சொல்வேன். இனி துவங்குவதெல்லாம் இனியதாய் துவங்கட்டும். லவன் பில்டர்ஸின் வணக்கம்.